Welcome to five minute videos. யூகேவை சேர்ந்த கேபிள் நிறுவனம் சமீபத்தில் உலக நாடுகளில் ஒரு ஜிபி டேட்டாவோட விலையை பத்தின ஒரு ஸ்டடியை மேற்கொண்டிருக்காங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு jio வரத்துக்கு முன்னாடி ஒரு ஜிபி டேட்டாவோட விலை நூறுல இருந்து நூற்றி ஐம்பது ரூபாய். ஒரு ஜிபி டேட்டாவை போன்ல ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு அதை இப்ப முடிஞ்சிருமோ இல்ல அப்ப முடிஞ்சிருமோன்னு நாம பட்ட கஷ்டத்தை எல்லாம் யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல jio அறிமுகமானதுக்கு பின்னாடி இந்த விலை அப்படியே வீழ்ச்சியை சந்திச்சது. தன்னோட வாடிக்கையாளர்களோட டேட்டாவை jio பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிக்கு விற்குதுன்னு ஒரு பக்கம் செய்திகள் பரவனாலும் இதோட அறிமுகத்தினாலதான் இந்தியாவில டேட்டாவோட விலை இவ்வளோ மலிவானதா மாறி இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. உலகளவுல இந்தியாவில மட்டும்தான் data எவ்வளோ சீப்பா கிடைக்குதான்னு பார்த்தா அது உண்மைதான். இருந்தாலும் இந்தியான்னு மட்டும் இல்லாம கிர்கிஸ்தான், கசகஸ்தான், உக்ரைன், ருவாண்டா போன்ற நாடுகள்லையும் டேட்டாவோட விலை ரொம்பவே கம்மி தான். இந்த விலைப்பட்டியல் சம்பந்தமா யூகேவை சேர்ந்த கேபிள் நிறுவனம் ஒரு ஸ்டடியை மேற்கொண்டு அதோட முடிவுகளை கடந்த வாரம் வெளியிட்டாங்க. இதுல சுமார் இருநூற்றி முப்பது நாடுகளோட டேட்டாஸ் எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சு. இருந்தும் இந்த ஸ்டடியில நார்த் கொரியா மாதிரியான சில நாடுகள் விட்டு போனதாகவும் சொல்றாங்க. இதற்கான காரணம் என்னன்னா அங்குள்ள மோசமான தொலைத்தொடர்பு கட்டமைப்பு முறைகளும் சில நாடுகள்ல மக்கள் இன்னமும் internet டை பெரிய அளவுல பயன்படுத்த ஆரம்பிக்காததன் காரணமா இந்த பகுதிகளில் டூ ஜி நெட்வொர்க் இருந்தாலே அவங்களுக்கு போதுமானதா இருக்கு. சோ அங்கையெல்லாம் டேட்டாவோட ரேட் ரொம்ப ரொம்ப அதிகம். இதையெல்லாம் பேஸா வச்சுதான் கேபிள் நிறுவனம் இந்த ஸ்டடியை நடத்தியிருக்காங்க. இதுல உலகத்திலேயே மிக குறைவான data கட்டணம் இந்தியாவில தான் வசூலிக்கப்படுது. இந்தியா முழுவதிலும் இருந்து மொத்தம் ஐம்பத்தி ஆறு பிளான்ஸ்ல இருந்து பெறப்பட்ட தகவல்களை தான் இவங்க இந்த ஸ்டடிக்கு பயன்படுத்தியிருக்காங்களாம். அதன்படி இந்தியாவுல ஒரு ஜிபி டேட்டான்றது இருபத்தி ஆறு சென்ட்கள், அதாவது இந்திய ரூபாயின் மதிப்புல பதினெட்டு ரூபாயா இருக்காம். இரண்டாவது இடத்துல இருக்கிறது கிர்கிஸ்தான். இங்க ஒரு ஜிபி டேட்டாவோட மதிப்பு பதினெட்டு ரூபாய் அறுபது பைசா. மூன்றாவது இடத்துல கசக்ஸ்தான் இருக்கு. இங்க ஒரு ஜிபி டேட்டாவோட மதிப்பு முப்பத்தி நாலு ரூபாய். நான்காவது மற்றும் ஐந்தாவது இடங்கள்ல உக்ரைன் மற்றும் ருவாண்டா இருக்கு. இங்க ஒரு ஜிபி டேட்டாவோட விலை முறையே முப்பத்தி ஐந்து மற்றும் முப்பத்தி ஒன்பது. இந்த மாதிரி இந்த லிஸ்ட் போகுது. இதுல கடைசி இடத்தை பிடிச்சிருக்க நாடு ஜிம்பாப்வே. இங்க ஒரு ஜிபி டேட்டாவோட விலை எழுபத்தி ஐந்து புள்ளி இருபது அமெரிக்க டாலர்கள். இதோட இந்திய ரூபாய் மதிப்பு ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய். இந்த காசுக்கு இந்தியாவுல மேக்சிமம் மூணு வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஜிபின்ற விதத்துல நாம பயன்படுத்திக்கலாம். டேட்டான்னு மட்டும் இல்லாம வாய்ஸ், எஸ்எம்எஸ்னு எல்லாத்தையுமே நாம இதுல யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த லிஸ்ட்ல கீழே இருக்க நாடுகள்ல ஏன் இவ்வளோ அதிக விலைக்கு ஒரு ஜிபி data விற்கப்படுதுன்னா, முன்ன சொன்ன மாதிரி இங்க இணையத்தை பயன்படுத்தக்கூடிய நபர்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மி. இதனால நெட்வொர்க் கம்பெனிஸ் internet டுக்கு தேவையான கட்டமைப்புகளை மேற்கொள்ளாம போனதால தான் இங்க இவ்வளோ காசு ஒரு ஜிபி டேட்டாக்கு. இதை விடவும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, யூஎஸ்ல ஒரு ஜிபி டேட்டாவோட விலை பன்னெண்டு புள்ளி மூணு ஏழு டாலர்கள். இந்திய ரூபாயின் மதிப்புல இது எண்ணூற்று ஐம்பது ரூபாய். இந்த விலை மொபைல் டேட்டாவுக்கு மட்டுமானதுதான். மேபி பிராட்பேண்டுக்கு இதை விட கம்மியா கூட இருக்கலாம். ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது கேபிள் நிறுவனத்தினால கணக்கில் எடுக்கப்பட்ட நாடுகள்ல ஓவரால் ஒரு ஜிபி டேட்டாவோட பிரைஸ் ஐநூற்று எண்பத்தி எட்டு ரூபாய்களா இருக்குன்னு கணக்கிடப்படுது. கேபிள் நிறுவனத்தால வெளியிடப்பட்டிருக்க இந்த விலைப்பட்டியலானது இரண்டாயிரத்தி பத்தொன்பதோட ஃபர்ஸ்ட் குவார்டர்ல எடுத்தது மட்டும்தான். இன்னும் வரப்போற மாதங்கள்லையும் சரி வருடங்கள்லையும் சரி இந்த விலை இன்னமுமே குறையும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த லிஸ்ட்டை வெளியிட்ட கேபிள் நிறுவனத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். விருப்பம் இருந்தா அதையும் படிச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.